அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது J O C சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஜோதி கேட்ட கேள்வியான விழிப்புணர்வுனா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஜே கிருஷ்ணமூர்த்தி ஜே கே அவங்க அவர் சொல்கிறத நீங்கள் அந்த பதிவை படிச்சிருப்பீங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, விழிப்புணர்வு என் பட் என்ன என்பதை பற்றி உங்களால் எதுவுமே உணர முடியாது, அல்லது விழிப்புணர்வு என்றால் என்ன என்பது உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எப்பெல்லாம் நீங்கள் விழிப்புணர்வில் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் விழிப்புணர்வில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்படின்னா அதை இன்னொரு உதாரணத்தோடு பார்ப்போம். இப்போ உதாரணமாக இரவில் நம்ம தூங்குறோம். தூக்கத்தில் இருக்கும்போது நமக்கு விழிப்புன்னா என்னன்னு தெரியாது. ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும். அப்போது விழிப்புணர்வுனா என்னன்னு தெரியாது, விழிப்பு நிலைன்னா என்னன்னு தெரியாது. இப்போது தூக்கத்துலேருந்து விழித்து விழிப்பு நிலைக்கு வந்து விடுகிறோம். விழிப்பு நிலைக்கு வந்த உடனே இப்போ தான் நமக்கு தூக்கம்னா என்னன்னு தெரியும். நல்லா கவனிங்க. தூங்கிட்டு இருக்கும்போது தூக்கம்னா என்னன்னு தெரியாது. இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நமக்கு சாப்பாடுன்னா என்னன்னு தெரியும். ஒரு இனிப்பை சாப்பிடும்போது இனிப்புன்னா என்னன்னு அப்போ உடனடியே நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆனால் தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கம்னா என்னன்னு விழித்த பிறகு தான் தெரியும். இதுதான் ஒரு ஒரு அழகான ஒரு முரண்பாடு. அதே போல் நாம் மனதில் இருக்கும்போது விழிப்புணர்வு அப்படின்னா என்னன்னு தெரியாது. அதாவது விழிப்புணர்வுனா என்னன்னு தெரியாது, மனம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் நம்ம எப்பெல்லாம் மனதிலிருந்து விடுபட்டு விழிப்புணர்வு நிலைக்கு போ விழித்து விடுகிறோமோ, விழிப்புணர்வுக்கு போய் விடுகிறோமோ, அப்போது உறக்கம்னா என்னன்னு தெரியும், தூக்கம்னா என்னன்னு தெரியும். அப்போது அப்போது நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம விழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எப்போதெல்லாம் தூக்கம் இல்லையோ அப்போது தான் நம்ம விழிச்சிருக்கிறதா அர்த்தம். நேரடியாக நம்ம விழிப்புணர்வை பற்றி அதை வந்து சொல்லவோ அதை வந்து உணரவோ முடியாது. நீங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா விழிப்பு விழிப்பு நிலையில் அந்த தூக்கத்தை பற்றி அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். தூங்கும்போது நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போது இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எப்போதெல்லாம் நாம் தூங்கி கொண்டு இருந்தோம், இத்தனை நேரம் தூங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு நீங்கள் எப்பெல்லாம் அதை நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். தூங்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் விழிப்பு நிலையில் இல்லைன்னு அர்த்தம். விழிப்பு நிலை நேரடியாக வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, அது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் புரிஞ்சுக்கலாம், நம்ம விழிப்பில் இருக்கோமா தூக்கத்தில் இருக்கோமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ ஜோதி, உங்கள் கேள்வி என்னென்னா, நான் வந்து ஒரு ஏழு மணி நேரம் தூங்கிடுறேன். தூங்கி தூங்கும்போது எனக்கு ஒன்றுமே தெரிவதில்லை. விழித்து பார்க்கும்போது நான் ஏழு மணி நேரம் தூங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் உணர்றேன். அப்போ வந்து தூக்கத்தில் எனக்கு விழிப்புணர்வு இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அப்படி அல்ல, தூக்கத்திலும் உங்களுக்கு விழிப்புணர்வு உண்டு. உதாரணமாக நீங்கள் இப்போ இரவில் தூங்குறீங்க, காலையில் விழிச்சோன்னு இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன்னு வைங்க, நைட்டு நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்கிறீங்க நான் நல்லா தூங்கினேன், நல்லா நல்லா தூக்கமப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. நல்லா இந்த இடத்துல நல்லா கவனிங்க, நீங்கள் தூங்குனது கவனம் இல்லாமல் உங்களுக்கு இருந்தது இல்லையா? நீங்கள் தூ எப்படி தூங்குனீங்க, எவ்வளோ நேரம் தூங்குனீங்கன்னு எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் நல்லா தூங்குனீங்களா, நல்லா தூங்குனேன் அப்படின்னு சொல்றீங்க. இந்த நல்லா தூங்குனேன் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிங்க? நீங்கள் தான் தூங்கும்போது உங்களுக்கு கவனமே இல்லையே இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி நல்லா தூங்குனீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இல்லைன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு வேணால் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை நல்ல தூக்கம், நல்ல ஒரு ஆ ஆழ்ந்த தூக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ என்னென்னா, கனவுகள் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த தூக்கத்தை ஆழ்ந்து அனுபவிச்சிருக்கிறீங்க, கவனிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ நீங்கள் ஒருவேளை கவனிக்கலைன்னா, நான் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சுன்னா நான் உங்களை கேட்குறேன்னு வைங்க, நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு கேட்டால் என்னன்னு தெரியலையே, நான் கவனிக்கலையே அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் என்ன தெளிவாக என்ன சொல்கிறீங்க, இல்லை நல்லா தூங்குனேன், நல்லா தூக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ தூக்கத்திலும் உங்களது விழிப்புணர்வு இருக்கிறது, தூக்கத்திலும் நீங்கள் அதை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. விழித்தவுடன் தான் அதை வந்து நீங்கள் உங்களால் அதை புரிஞ்சிக்க முடியுது, அவ்வளோதான் வித்தியாசம். உறக்கத்தில் வந்து அந்த இப்போது அந்த புரிஞ்சுக்கிறது வந்து மனம்தான். நான் முன்னமே சொன்ன மாதிரி என்ன நடந்தாலும் அது இது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது மனம். நீங்கள் விழித்த உடனே உங்கள் மனம் வந்து உங்களுக்கு செயல்பட தொடங்கிறது. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, ஓ இவ்வளோ நேரம் நான் தூங்கிட்டு இருந்தால் ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு அதை மனதால் நீங்கள் கணக்கிடுறீங்க, அவ்வளோதான். மற்றபடி உறக்கத்திலும் உங்களுக்கு விழிப்புணர்வு உண்டு. அப்படி இந்த விழிப்புணர்வு இருக்கிறதுனால தான் நீங்கள் நல்லா தூங்குனீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற விளக்கம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இல்லை இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, நிச்சயம் சொல்கிறேன்.
ஜோதி, இப்போ உங்கள் கேள்வி வந்து சரியான கேள்வி. என்னென்னா, தூக்கத்திலிருந்து விழிக்கும்போது நம்ம தூங்கியிருக்கிறோம், தூக்கத்தில் விழிப்புணர்வோடு இருந்திருக்கிறோம்னு தெரியுது. அப்போது இந்த தியானத்தினுடைய விழிப்புணர்வு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கத்திலிருந்து விழிக்கும்போது நம்ம எதை புரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தோம், தூக்கத்தில் இருந்தோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். தியானத்தில் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, மனதிலிருந்து வெளியே வரும். அதாவது இத்தனை காலம் மனதுக்குள்ளே தான் இருந்தோம். இப்போ ரெண்டையும் ஒப்பிடுறோம் பாருங்கள். இப்போ தியானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விழிக்க முயற்சி செய்வது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மனதுக்குள்ளே தூக்க நிலையில் இருக்கோம். இப்போ மனதுக்குள்ளே தூக்க நிலையில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இப்போ இந்த மனதை விட்டு வெளியே போகணும். இந்த இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கிறோமா முழிச்சிருக்கிறோமான்னு தெரியணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல விழிக்கணும். விழித்து இந்த மனதை விட்டு வெளியே வெளியே நின்று பார்க்கணும். அது என்னென்னா ஒரே ஒரு நாளில் அது வந்துடாது. அப்போ என்ன பண்ணுறோம்னா, தியானத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக விழி விழிக்க முயற்சி செய்கிறோம். அப்போது தியானத்தில் விழித்து எதிலிருந்து நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது எதிலிருந்து புரிஞ்சுக்கிறோம்னா, மனதுக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். மனதுக்குள்ளே நம்ம தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சு புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி தான் இந்த தியானம். இன்னும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா, சாதாரண விழிப்பு அப்படிங்கிறது நாம் தூங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத உணர்றதுக்கு, தியானத்தில் ஏற்படும் விழிப்பு இத்தனை காலம் நம்ம மனதுக்குள்ளே இருந்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான விழிப்பு. அதில் வந்து புரிஞ்சுக்கலாம். தூக்கத்தில் நம்ம விழித்த உடனே ஓ இவ்வளோ காலம் தூங்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த விழிப்பு நிலையில் நம்ம செயல்படலாம். தியானத்துலேயும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை காலம் நம்ம மனதுக்குள்ளே தான் இருந்து செயல்பட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மனதிலிருந்து வெளியே வந்து செயல்களை செய்வது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த தூக்கத்தில் இருக்கிற விழிப்புணர்வுக்கும் தியானத்தில் இருக்கிற விழிப்புணர்வுக்கும் உள்ள வித்தியாசம். தியானத்தில் வந்து நாம் மனதில் ஏற்படும் எண்ணங்களை, அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை, எப்போது மனம் எந்த மாதிரி எண்ணங்களை தோற்றுவிக்கிறது, எந்த மாதிரி அது இயங்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்க்க முயற்சி செய்கிறோம். தியானம் என்பது மனதிலிருந்து விழிப்பது, அவ்வளோதான். நன்றி ஜோதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.